வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை பார்த்து வருகிறோம். இப்பொழுது பார்க்க போவது இருபத்தி ஓராவது பகுதியாகிய படை ஏந்தும் கைகள். முருகன் தன்னுடைய திருக்கரத்தில் உள்ள படைகளுக்குள் வேல் சிறந்தது. வேலவன் என்று முருகனை குறிப்பிடும் வழக்கினால் இது நன்கு புலனாகும். போரில் சிறந்து நிற்பது வேல். பழங்காலத்தில் படைகள் நான்கு வகைப்படும் என்று யாவரும் அறிந்ததே. அவற்றை சதுரங்க சேனை என்பார்கள். தேர், யானை, குதிரை, காலாள் என்னும் படைகள் அவை. அவற்றுள் சிறந்து நிற்பது யானைப்படை. யானையை கொல்வதற்கு அம்பும் வாளும் பயன்படாது. வேலே யானையை எறிவதற்கு ஏற்ற படை. இதனால் வேற்படை மற்றவற்றிலும் சிறந்ததாக இருக்கிறது. முருகன் வேலே விலங்கு கையானாக இருக்கிறான். வேல் விளங்கும் கையையும் அதற்கு இணையான திருக்கரத்தையும் சொல்ல வருகிறார் நமது நக்கீரர். சிறந்த பொருளுக்கு அடையே வேண்டியதில்லை. ஈஸ்வரன் என்றால் எந்த ஈஸ்வரன் என்று கேட்க மாட்டார்கள். அது சிவபெருமானை குறிக்கும் திருநாமம். கோயில் என்று அடையின்றி சொன்னால் எல்லா தலங்களிலும் சிறந்த சிதம்பரத்தை குறிக்கும். இயல்பாகவே பெருமை உடையவர்களுக்கு சிறப்பு பெயர்களை சேர்த்து அடையாளம் காட்ட வேண்டும் என்பதில்லை. அவ்வாறே வேலை சொல்ல வந்த நக்கீரர் அதற்கு சிறப்பாக அமையும்படி எந்த அடையையும் சேர்த்து கொள்ளவில்லை. எஃகு என்று மட்டும் சொல்கிறார். எஃகு என்பது வேலுக்கு ஒரு பெயர். அது கூர்மையையும் குறிக்கும். வேல் கூரியதாக இருப்பதனால் அதற்கு அந்த பெயர் வந்தது போலும். வேலை ஞானசக்தி என்று கூறுவர். வேல் நீண்டு பின்பு இலைப்பகுதியில் அகன்று பிறகு கூர்மையாக முடிவது. அப்படியே அறிவும் நெடுநாள் பயிற்சியினால் அமைவதாக நீண்டு பலவற்றை தெரிந்து கொள்வதால் அகன்று இறுதியில் ஒன்றையே முடிந்த முடிவாக தெரிந்து கொள்வதால் கூறியதாக விளங்கும். ஆழ்ந்து அகன்று கூறிய அறிவு என்று சொல்வதிலிருந்து இந்த இலக்கணங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வகையில் வேலின் இயல்புக்கும் அறிவின் இயல்புக்கும் ஒப்புமை இருக்கின்றது. முருகன் தன் கரத்தில் வேலை வைத்து சுழற்றி கொண்டிருக்கிறான். அதற்கு இணையான கையில் கேடயத்தை வைத்திருக்கிறான். போர் செய்ய புகுந்தவர்கள் வலக்கையில் ஆயுதத்தையும் இடக்கையில் கேடயத்தையும் ஏந்தியிருப்பார்கள். ஆயுதம் எதிரியை தாக்குவதற்கு, கேடயம் எதிரியின் தாக்குதலின்றும் பாதுகாப்பதற்கு. கேடயம் வட்டமாக இருப்பது, அதை கிடுகு, பரிசை, தோல் என்று சொல்வார்கள். கருப்பாக அகன்று விரிந்து வட்டமாக இருப்பதால் அதனை நக்கீரர் ஐயிரு வட்டம் என்று சொல்கிறார். வியப்பையும் கருமையும் உடைய பரிசை என்று நச்சினார்க்கினியர் உரை எழுதுகிறார். வேலும் கேடயமும் என்னும் கைகளை இரு கை ஐயிரு வட்டமொடு எஃகு வலம் திரிப்ப.
என்று நக்கீரர் பாடுகிறார். இரண்டு கைகள் கேடயத்துடன் வேலாயுதத்தையும் பலமாகச் சுழற்ற என்பது இதன் பொருள். இந்த இரண்டு கைகளும் மந்திர விதியின் மரபுளி வழா அந்தணர் வேள்வியோர்க்குமே ஒரு முகம் என்று சொன்ன திருமுகத்துக்கு பொருந்தி அமைந்த கைகள். இதனானே அசுரர் வந்து வேள்வியை கெடாமல் அவரை ஓட்டுதற்கு இவற்றை சுழற்றுதலின் வேள்வி ஓர்க்கும் முகத்திற்கு இங்கைகள் ஏற்றவாறு உணர்க என்று நச்சினார்க்கினியர் விளக்குவார். முருகன் அசுரகுலத்தை சுட்டு அறுப்பவன். அசுரர்கள் சுரர்களாகிய தேவர்களின் பகைவர்களாவார்கள். அந்தணர் செய்யும் வேள்விகளில் அவை உணவு பெற்று தம் கடமைகளை ஆற்றுபவர்கள்தான் தேவர்கள். அவர்கள் உணவு பெறுவதற்குரிய வேள்வியை குறைப்பதற்காகவே அசுரர்கள் முந்துவார்கள். அப்போது வேள்வி காவலனாகிய முருகன் வேற்படை ஏந்தி அவர்களை அழிப்பான். தாமத குணத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் இருப்பிடமாக உள்ளவர்கள்தான் இந்த அசுரர்கள். அவர்களை அழிக்க ஞான வடிவமான வேற்படையே ஏற்றது. ஆதலின் அதனால் நிருதர்களை அழிக்கிறான் முருகன். இந்த இரண்டு கைகளின் புகழையும் விரித்து கூறுகிறார் அருணகிரிநாதர். வரை பக நிருதர் முடி பக மகர மகோததி தீயின் வாயின் மருக விதிர்த்தையில் வென்றி தங்கு துங்க வேலை புனைந்தன. வரைபக நிருதர் முடிபக மகர மகோததி தீயின் வாயின் மருக விதிர்த்தையில் வென்றி தங்கு துங்க வேலை புனைந்தன என்பது வேலெடுத்த புயத்தை சொன்னது. அதாவது கிரௌஞ்சமலை பிளவுபடவும், பக என்றால் பிளவுபடுவது, அசுரர்களுடைய தலைகள் பிளக்கவும், மகர மீன் உலவு உலவும் பெருங்கடல் வேலிலிருந்து தோன்றிய தீயின் வாயிலே துன்புறவும் சுழற்றி கூர்மையும் வெற்றியும் தங்கிய தூய வேலாயுதத்தை அழகாக கொண்டவை என்பது இதன் பொருள். முருகன் இயற்றிய வீர விளையாடல்களை எண்ணி இவ்வாறு விரித்து கூறினார். அடுத்தபடி கேடயத்தை சொல்கிறார். மதி என உதய ரவி என வளைபடு தோல் விசால நீல மலி பரிசை படை கொண்டு நின்றுழன்று சாதிக்க முந்தின. மதி என உதய ரவி என வளைபடு தோல் விசால நீல மலி பரிசைப்படை கொண்டு நின்று உழன்று சாதிக்க முந்தின என்று கூறுகிறார். மதி என்று கூறுகிறார். மதி என்றால் என்ன? சந்திரன். சந்திரனைப் போலவும் ரவி என உதய சூரியனைப் போலவும் வளைந்துள்ள தோலும் விரிவும் நீல நிறமும் மிக்க கேடயமாகிய ஆயுதத்தை ஏந்தி நின்று திரிந்து மேற்கொண்ட காரியத்தை நிறைவேற்ற முந்துகின்றவை என்பது இதன் பொருள். அந்த படை வட்டமானது, கரியது, தோலால் செய்தது என்ற செய்திகளை இதனால் நாம் உணர்கிறோம். அடுத்து நாம் பார்க்க போகும் கைகள் ஞான முத்திரை கைகள்.
முருகன் சிறந்த ஞானாசிரியன், குமர குருபரன். எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்கும் திருமுகத்தை உடையவன். அந்த சிறப்புக்கு ஏற்ற கரங்கள் இரண்டு உள்ளன. அவற்றை இனி சொல்ல வருகிறார் நக்கீரர். முருகன் ஞான குருவாக எழுந்தருளியிருக்கும் போது மோன குருவாகவும் இருக்கிறானா. அப்போது அவனுடைய திருக்கரம் ஒன்று சின்முத்திரையை காட்டியபடி அவன் திருமார்போடு ஒட்டி தோன்றுகிறது. இடக்கை மாலையை பற்றி கொண்டு இலங்குகிறது. ஒரு கை மார்போடு விளங்க, ஒரு கை தாரோடு பொலிய என்று கூறுகிறார். முனிவர்க்கு தத்துவங்களை கூறி உரையிறந்த பொருளை உணர்த்தும் காலத்து ஒரு கை மார்போடே விளங்கா நிற்க, ஒரு கை மார்பின் மாலை தாழ்ந்ததனோடே சேர்ந்து அழகு பெற என்று நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறார். இறைவன் மோன முத்திரையத்தனாய் தானேயே இருந்து காட்ட ஊமைத்த சும்புள் நீர் நிறைந்தாற்போல ஆனந்தமயமான ஒளி மாணாக்கர்க்கு நிறைதலின் அதற்குரிய மோன முத்திரை கூறிற்று. தன்னை உன்னி என்னையாக்கி போழ்தே ஆனவனாயினேன் என்பதனால் உணர்க என்று எழுதியுள்ளார் அந்த நச்சினார்க்கினியர். தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையை தரித்து மோனகுருவாக எழுந்தருளியிருந்த கோலத்தை இது நினைப்பூட்டுகிறது. கல்லால் இன்புடை அமர்ந்து நான்மறை ஆரங்க முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொற்கை வெல்வாம் என்பதில் அந்த கோலம் சொல் ஓவியமாக உள்ளது. அவ்வாறே முருகனும் சின்முத்திரையை தரித்த கோலத்தில் குருவாக வீற்றிருக்கிறான் என்பது மேலே சொன்ன விளக்க உரையால் நமக்கு புலனாகிறது. ஞான பண்டித சாமியாக இருத்தலின் அவன் மோனகுருவாக இருப்பதற்கும் உரிமை உடையவன். அன்றாலின் கீழிருந்து மோன ஞானம் அமைத்த சின்முத்திரை கடலே அமரர் ஏரே என்று தாயுமானவர் போற்றும் கோலம் முருகனுக்கும் ஏற்புடையதாக இருக்கிறது. இந்த இரண்டு திருக்கரங்களையும் அருணகிரிநாதர் சிறப்பிக்கும் முறையை இனி பார்க்கலாம். இதோ மோனமுத்திரை தரித்த செங்கையை வகுக்கிறார். மனகுண சலன மலினம் இல் துரிய அதீத சுகானுபூதி மௌன நிரக்ஷர மந்திரம் பொருந்தி மார்பில் திகழ்ந்தன. மனகுண சலன மலினம் இல் துரிய அதீத சுகானுபூதி மௌன நிரக்ஷர மந்திரம் பொருந்தி மார்பில் திகழ்ந்தன. மனமும் குணமும் சலனமும் ஆகிய அழுக்குகள் இல்லாத துரியமும் கடந்த துரியாதீத்த நிலையில் பெரும் ஆனந்த அனுபூதியை தருவதற்கு காரணமான மௌனமான அக்ஷரம் ஏதும் இல்லாத மந்திரமாகிய முத்திரையை பொருந்தி திருமார்பில் திகழ்ந்தவை என்பதுதான் இதன் பொருள். மோன முத்திரையே மௌன நிரக்ஷர மந்திரம் என்று கூறுகிறார். அந்த முத்திரையின் பொருள் உணர்ந்தவர்கள் துரியாதீத்தமாகிய சுகானுபூதியில் திளைப்பார்களாம். தாரொடு புலியும் இடக்கையை கூறும் முறை வருமாறு.
வகை வகை குழுமி மொகு மொகு மொகென அநேக சமூகராக மதுபம் விழ சிறு சண்பகம் செறிந்த தாரில் பொலிந்தன. வகை வகை குழுமி முகு முகு மொகென அநேக சமூகராக மதுப்பம் விழ சிறு சண்பகம் செறிந்த தாரில் பொலிந்தன. இனம் இனமாக திரண்டு முகு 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 என்ற ஒலியோடு பலவாகிய சமூகத்தை உடைய பண்களை பாடும் வண்டுகள் விரும்பி வந்து விழ சிறிய சண்பக மலர் நெருங்கி தொடுக்கப்பெற்ற மாலையோடு விளங்குபவை என்பதுதான் இதன் பொருள். நக்கீரர் தார் என்று மட்டும் சொல்ல அருணை முனிவர் அதை சண்பக மாலையாக்கி அதில் வண்டுகள் விழுந்து ராகம் பாடுவதை கூறுகிறார். எவ்வளவு அழகாக கற்பனை செய்து இருக்கிறார் பாருங்கள். இந்த இரண்டு கைகளும் முருகனுடைய ஞானச் சிறப்பை தெளிவாக காட்டுகின்றன. களவேள்வியை நடத்தும் கைகளை நாம் பிறகு பார்க்க போகிறோம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். uma balasubramanian.